Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள்னு பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் வந்து குரு பகவானும், ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவானும், ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான் மகர மாசம்ன்றதுனால மகரத்திலையும், அதாவது தை மாதம்ன்றதுனால மகரத்திலையும் செவ் புத பகவானும் சேர்ந்திருக்கார். கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா. இந்த வாரத்தில் வந்து இதுதான் கிரகச்சாரம், எந்த ஒரு மாற்றங்களும் இல்லை. இந்த வாரத்தில் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர். இந்த வாரத்தில் பூர நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறார், அதாவது சிம்ம ராசியில். அதிலிருந்து அனுஷ நட்சத்திரம் அது வரலும் போகிறார், விருச்சிக ராசி வரலும் போகிறார். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் இந்த ராசி நான்கு ராசிக்கு சந்திர பகவான் போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆரம்பிக்கும் பொழுதே சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி, அதாவது கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தியாக வருது. ஏன்னா பௌர்ணமிக்கு அடுத்த நாலாவது நாள் வர்றது கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி நாலாவது நாள். அதனால் விநாயகரை வழிபடுவது சாலச் சிறந்தது, மிகவும் ஏற்றமானது. அதற்கு பிறகு முப்பதாம் தேதி முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தியாகராய தியாகராஜனுடைய ஆராதனை திருவையாறில் நூற்றி எழுபத்தி ஏழாவது தியாகராஜர் ஆராதனை. இந்த வாரம் பார்த்தாலேனால் ரெண்டாம் தேதி வந்து அஷ்டகா, மூணாம் தேதி அன்வஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கும். அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு தொண்ணூற்றி ஆறு நாட்கள் தர்ப்பணம் பண்ணணும்னு இருக்குது. அதில் வந்து பன்னெண்டு நாட்கள் அமாவாசை, பன்னெண்டு நாட்கள் வந்து மாதப்பிறப்பு, இந்த மாதிரி தொண்ணூற்றி ஆறு நாட்கள் இருக்குது. அதில் வந்து அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்றது வந்து சப்தமி, நவமி, அஷ்டமி இந்த மூன்று நாட்கள், மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த நாலு மாதத்தில் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி, சப்தமி, நவமி இந்த மூன்று நாட்களும் பண்ணுமே பண்ணக்கூடியது. இதன் மூலியமாக ஏதாவது நீங்கள் விட்டுருந்தீங்க, தர்ப்பணங்கள் விட்டுருந்தீங்கன்னா கூட அது வந்து சேர்த்து கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லக்கூடியது. தொண்ணூத்தாறு நாட்கள் ரொம்ப முக்கியமாக சொல்கிறது. அதில் இந்த அஷ்டகா அன்வஷ்டகாவை சொல்கிறார். இது வந்து பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களில் மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. இது மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த நாலு மாதங்களில் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ சப்தமி, அஷ்டமி, நவமி இந்த மூன்று நாட்கள் நம்ம எடுத்து சொல்ல. அன்னைக்கு முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தை ஹஸ்தம் கூரத்தாழ்வான் பிறந்த தினமாக கொண்டாடப்படுகிறது. கூரத்தாழ்வான் ராமானுஜரோட இருந்த அவர் வந்து ஸ்ரீபாஷ்ய உரை எழுதினார். கூரத்தாழ்வானை போய் சேவிச்சுட்டு வந்தால் கண்ணோய் விலகும் அப்படின்னு சொல்கிறார். அதனால் வந்து கூரத்தாழ்வான் வைணவர்களுக்கு சேவைகள் நிறைய பண்ணியிருக்கு. அதாவது தை ஹஸ்தத்திலிருந்து கோவில்களில் வந்து அதாவது ஆற்றுலேயும் வந்து பிரபந்தங்கள் சேவிக்க ஆரம்பிக்கலன்னா இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்குன்னு பார்க்கலாம். சந்திராஷ்டமம் வந்து மகரம், கும்பம், மீனம், Mesham இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். எந்த ஒரு முடிவும் முக்கியமான முடிவுகளும் இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம். புதிய முயற்சிகள் வேண்டாம். வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம் அப்படின்றது. ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் நிர்பந்தம் இருந்ததே நீங்கள் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்ல அரை டம்ளர் பசும்பால் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில்லையோ, இப்போ சதுர்த்தி வேறு வருது, விநாயகர் கோவில்லையோ கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமம் தா சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றது. சரி, இந்த வாரம் Mesham முதல் மீனம் வரை, அதாவது இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் எப்படி இருக்குன்றது. Mesham, அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய் பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். ராசிநாதனும் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் அடைகிறது பெரிய ஏற்றம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பார்த்த ராசிநாதனும் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியும் பரிவர்த்தனை ஆறுதும், அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் பத்தாம் இடத்துல இருக்கிறதும் பெரிய விசேஷம். அதனால் புதிய தொழில் அமையும், எந்த ஒரு முயற்சிகளிலும் வெற்றி அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். மருத்துவத்துறை, மருத்துவ உபகரணங்கள் துறை, அதை தவிர வந்து யூனிஃபார்ம் சர்வீசஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பெரிய லாபத்தை, பெருத்த லாபத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இப்போ மாறிண்டு வருது. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக வெளிநாடு, வெளியூர், வெளிமாநில சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றமான விஷயங்கள் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையப்போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். மாணவர்களுக்கு போட்டித் தேர்வில் நிச்சயமான வெற்றி உண்டு. ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ஏழாம் அதிபதியே ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால திருமணத்திற்கு யோகம் இருக்குது. திருமணம் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண யோகம் கண்டிப்பாக உண்டு. திருமணமாய் ரொம்ப நாள் குழந்தை பிராப்திக்காக பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் அமையக்கூடும். மருத்துவ செலவோடு இருக்கக்கூடிய மருத்துவ செலவும் சிறிது ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடிய சிம்மத்தில் ஆரம்பிக்கிறார். இந்த வாரத்தில் வந்து அஞ்சாம் இடத்துல வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி, அதாவது முப்பதாம் தேதி அதிகாலை ஜீரோ ஜீரோ தேர்ட்டி ஹவர்ஸ்னு சொல்லுவா இல்லையா, அதாவது ப இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி பன்னெண்டரை மணி அது வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்தாலேனால் தாயின் மூலியமாக நல்ல ஒரு வெற்றி செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் மூலியமாக ஒரு வியாபாரத்தை நீங்கள் ஆரம்பிக்க முடியும் அப்படின்னா ஒரு ஒரு ரூபா வாங்கின்னு போய் ஏதாவது புதுசாக வியாபாரம் ஆரம்பிக்கிறீங்கன்னா பண்ணுங்கள், கண்டிப்பாக பெரிய ஏற்றம் வரும். திருமணமாய் குழந்தைக்கு பிராப்திக்கு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு இந்த காலகட்டத்தில் கருத்தரிக்க வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். ஆறாம் இடத்துல அவர் வந்து முப்பதாம் தேதி எர்லி மார்னிங்லேருந்து ஒன்றாம் தேதி மதியம் ஒரு பதினொன்றரை வரலும் இருக்கார். அதாவது முப்பது முப்பத்தி ஒன்று ஒன்று ஒன்றாம் தேதி மத்தியானம் வரலும் இருக்கார். கேதுவோட சம்பந்தம் நாலாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய சுகங்கள் குறையும். தாயின் உடல்நிலையில் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. எழுத்தாளர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். மருத்துவ உபகரணம் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் சந்திர பகவான் போகிறார். நாலாம் அதிபதி ஏழாம் இடத்துக்கு போகிறார். ஒரு கேந்திரத்துக்கு உண்டானவர் அடுத்த கேந்திரத்தில் போய் இருக்கிறது பெரிய விசேஷம். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம். ஏன்னா ஏழாம் அதிபதியும் குரு பார்க்குறார், நாலாம் அதிபதியும் வந்து சப்தமஸ்தானத்தில் குரு பார்க்குறார். அதனால் குரு சந்திர யோகம் அமையிறது. அதாவது ஒன்றாம் தேதியிலிருந்து மூணாம் தேதி ராத்திரி ஒரு எட்டே முக்கால் வரலும் பார்த்தோம்னா குரு சந்திர யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கஜகேசரி யோகம் அமையிறது. பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது. நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். என்றைக்குன்னா மூணாம் தேதி ராத்திரியிலிருந்து, அதாவது மூணாம் தேதி ராத்திரி ஒரு ஆறு ஆறரை மணிக்கு, அதாவது எட்டரை மணி ஒம்பது மணியிலிருந்து ஆறாம் தேதி அதிகாலை ஒரு மூணு மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தை சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்கிறோம். சந்திராஷ்டமம்ன்றதுனால புதிய முயற்சிகள் வேண்டாம். வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். யாருக்கும் வந்து ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போட்டுறாதீங்க, பொறுமையாக இருங்க. இந்த வாரம் வந்து ரொம்ப அற்புதமான வாரமாக இருக்க போகிறது மேஷராசிக்காரர்களுக்கு. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சுசீந்திரம் ஆஞ்சநேயர் கோவிலை போய் சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.